என்ன கணேசண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க. என்ன இங்கே பாருங்க பழகேசண்ணே, பழகேசண்ணே.
வீடியோ எடுக்கணும்ல, ஃபோட்டோ உடனே எடுத்துடலாம்.
அண்ணா ஓகேவா? ஆ ரைட்ண்ணா, ஸ்டார்ட் பண்ணுங்க.
சொல்லுங்க சொல்லுங்கண்ணே.
பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
பிடிக்க பிடிச்சி பிடிச்சிட்டியா?
இன்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இன்று வந்து நம்ம வந்து மாவட்ட கலெக்டரை வந்து பார்த்து ஒரு மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம். இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் நிறைய திட்டங்களை வந்து நம்ம மோடியினுடைய அரசாங்கம், மத்திய அரசாங்கம் ஃபண்டு நிறைய அலாட் பண்ணி எல்லா திட்டத்துக்கும் ஒதுக்கி கட்டுமானங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த திருநெல்வேலி ஜங்ஷனுடைய பஸ் ஸ்டாண்டும் நம்மளுடைய மத்திய அரசினுடைய ஃபண்டில் தான் கட்டியிருக்கு. புது பஸ் ஸ்டாண்டும் மத்திய அரசு ஃபண்டில் தான் கட்டியிருக்குது. பழைய பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற வளாகங்கள், பஸ் ஸ்டாண்டுகள் எல்லாமே மத்திய அரசு திட்டத்தில் தான் கட்டியிருக்கு. அதே போல் மார்க்கெட்டில் நமக்கு இப்போ கடைகள் வந்து மத்திய அரசினுடைய ஃபண்டில் தான் வந்து இப்போ கட்டி முடிச்சிருக்காங்க. இப்போ எல்லா பக்கமும் கட்டி முடித்து அதை பூரா பொதுவாக ஏலம் விட்டு தான் ஒவ்வொருக்கும் அலாட்மெண்ட் பண்ணுறாங்க. அது நேர்மையான முறையில் நடக்கணும்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி விரும்புது. ஏன்னா இது வந்து மோடியினுடைய அரசாங்கத்தினுடைய ஃபண்டு. அப்போ அதை வந்து நேர்மையான முறையில் விடணுங்கிறது வந்து மக்கள் வந்து எதிர்பார்க்காங்க. பாரதிய ஜனதா கட்சி அதை தான் எதிர்பார்க்கு. ஊழலற்ற அரசு நடக்கும்போது இங்கே ஊழல் இல்லாத முறையில் இந்த கடைகளை ஒதுக்கீடு பண்ணணும்னு சொல்லி நாம் வந்து விரும்புகிறோம். வியாபாரிகள் வந்து எல்லாருமே வந்து பணம் வந்து செலவழிக்காமல் உரிய தொகை, அதாவது அரசாங்கம் என்ன முடிவு பண்ணுது, மாநகராட்சியில் என்ன முடிவு பண்ணுறாங்க, அந்த பணத்துக்கு டிடி எடுத்து அந்த பணத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய கடையை அவங்க பயன்படுத்தணும்னு சொல்லி நாங்களும் விரும்புகிறோம், வியாபாரிகளும் விரும்புகிறாங்க. ஆனால் சில நபர்கள் வந்து அதை முறைகேடாக பயன்படுத்தி அவங்கக்கிட்ட கடையை வந்து தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு ஒதுக்கி கொடுக்கணும்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்டு இருக்கிறதா எங்களுக்கு கிடைச்ச தகவலின் அடிப்படையில் இந்த மனுவை வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம். புது பஸ் ஸ்டாண்டு எப்படி பொது காலத்தில் விட்டாங்களோ அதே மாதிரி ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டு எப்படி பொது காலத்தில் கடைகளை விட்டாங்களோ அதே மாதிரி இந்த மார்க்கெட்டினுடைய மைதானத்தை கட்டிருக்கக்கூடிய கடைகள் எல்லாமே வந்து பொது காலத்தில் விடணும்னு சொல்லி நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா கே, பாரதிய ஜனதா கட்சி.
சொல்லிட்டாப்ல சொல்லிட்டாப்ல சொல்லிட்டோம் சொல்லிட்டாப்ல
மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட இது சம்பந்தமாக நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம்.
முதல்ல சொல்லிட்டாப்ல.